குட்டி, இப்போ பாருங்க, வேதி ஆற்றல் என்ன ஆற்றலாக மாறுகிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ரெடியா? இப்போ பாருங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன ஆகுதுன்னு பாருங்க. ஏய், நிறுத்துங்க, சுத்துறதை நிறுத்துங்க. வெரி குட். சுத்துங்க, நிறுத்துங்க, சுத்துங்க, நிறுத்துங்க. இப்போ இதே மாதிரி ஏற்கனவே இந்த ஃபேனுக்கு பதிலாக நம்ம வேற என்ன பொருளை வச்சு, லைட்டை வச்சு பண்ணியிருக்கோம். இப்போ நேற்று நம்ம பார்த்தோம் இல்லையா ஸ்மார்ட் போர்டில், பேட்ரின்னு போட்டாவே அது வந்து என்ன ஆற்றல்? அப்போ இதில் பேட்டரி இருக்கா? ஃபஸ்ட்டு வேதி ஆற்றலாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆற்றலாக மாறுது? மின்னாற்றலாக வருது. மின்னாற்றலாக மாறி அந்த லைட்டுக்கு லைட்டு ரெடி விட்டோம் இல்லையா, அது என்ன ஆற்றலாக மாறி இருக்கும்? என்ன குட்டி? ஒளி ஆற்றல். இப்போ இதில் ஃபேன் ஓடுது. அப்போ வேதி ஆற்றல் மின்னாற்றலாக மாறி என்ன ஆற்றலாக வரும்? இயக்க ஆற்றல். புரியுதா நல்லா? அவ்வளோதான். நல்லா சொல்கிறது யார் சொல்கிறீங்க? சொல்லுடா குட்டி.
வேதி ஆற்றல் மின்னாற்றலாக மாறி ஒளியாற்றலாக வருகிறது.
எதில்?
Ma'am, laser light.
Good. இப்போ இந்த ஃபேனில் வர்றது யார் சொல்கிறீங்க? சொல்லுங்க.
வேதி ஆற்றல் மின்னாற்றலாக மாறி இயங்கும் ஆற்றலாக மாறுகிறது.
அவ்வளோதான். கிளாப் பண்ணுங்க அவங்களுக்கு எல்லாம். சூப்பரா. இன்னொரு தடவை சுத்தம் இல்லாமா? எல்லாத்துக்கும் காட்டுங்க, தூக்கி காட்டுங்க. ஏய், அழகா இருக்கு இல்லையா? சூப்பர்டா, சூப்பர்டா குட்டி, சூப்பர்.